இவர்தான் மானஸ்தன்.
வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
பேர் வைக்கும் போது குப்புறப்படுத்திருந்தாரு, வச்சதுக்கு அப்புறம் தான் மூஞ்சி பார்த்திருக்கேன்.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
போயஸ் கார்டனில் தொண்டர்களை சந்தித்து ஆலோசித்த சசிகலா அதிமுகவில் ரீ என்ட்ரி என அதிரடியாக அறிவித்திருக்கிறார்.
சசிகலாவை தலைமையேற்க வரவேற்று போஸ்டர்களும் பரவியது.
பெரியம்மா, நீங்க எங்க போனீங்க? திரும்பி வாங்க, பலூன் மண்டையென பந்தாடுங்க.
இதையெல்லாம் சட்டை செய்யவில்லை கட்சி பொதுச் செயலாளர் இ பி எஸ்.
இந்த பிச்சைக்காரன் மாதிரி இவ்வளவு தாராளமா யாருமே சாப்பாடு போட்ட கிடையாது. நீங்க நல்லா இருப்பீங்க, என் உயிருள்ள வரைக்கும் உங்களை மறக்கவே மாட்டேன்.
இந்த சூழலில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடவில்லை என்ற புறக்கணிப்பு அறிவிப்பை வெளியிட்டது அதிமுக.
இனி தோல்விய தாங்குற சக்தி இந்த பலூன் மண்டையனுக்கு இல்ல.
அதிமுக முடிவை தோல்வி பயத்தால் எடுக்கப்பட்ட முடிவு என பிற கட்சிகள் விமர்சிக்க,
எதிர்கட்சி தலைவர் கேட்க வேண்டிய கேள்வி அவர் கேட்கலன்னா நான் எதிர்கட்சி தான் நான் கேட்கிறேன்.
அதை கேட்டுக்கிட்டு சும்மா வாயை பொத்திக்கிட்டு உட்காந்துருக்கணுமா?
நான் அரசாங்கத்தை கேட்கக்கூடிய துணிச்சல் எனக்கு இருக்கு.
உனக்கும் tamil தெரியாதா? ஆந்திராவா? Okay okay.
Kodanad கேச வச்சுக்கிட்டு இந்த திமுக என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்கு?
அப்படி போடு.
ஆமா, பழக வந்தோம் கிழக வந்தோம், பொண்ணெல்லாம் கிடையாது போங்க.
என்ன பிரச்சனை?
ஐயா, முன்ன பின்ன பழக்கம் இல்லாதவங்களுக்கு பொண்ணு தர மாட்டேன்னு சொல்றாங்க. சரி வாங்க பழகலாம்னா கதவு சாத்துறாங்க.
நம்ம வீட்டுக்கு வாங்க, என்கிட்ட ரெண்டு பொண்ணு இருக்கு, நல்லா பழகுங்க, பிடிச்சா கட்டிக்கங்க, இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸாவே இருப்போம். வாங்கம்மா. இது அங்கவை, உன் தலையில வை.
இது அங்க வைக்கவா?
இது அழகான tamil பெயரியா. இது அங்கவை, இது சங்கவை.
ரொம்ப பொங்க வச்சிட்டீங்க போல இருக்கு சிவாஜி. Okay for you.
அதாவது modi அவர்கள் ஒரு நெருப்பை போன்றவர், கிட்ட நெருங்கவே முடியாது, நெருப்பு போனவர்.
டேய், நாங்கெல்லாம் கருணையோட பார்த்தா கற்பூரம் எரியும், கொடூரமா பார்த்தோம்னா குடிசை எரியும்டா.
கொடூரமா பார்த்தா குடிசை எரிஞ்சிருமா? இப்ப பாருடா, குடிசை எரிஞ்சா என்ன நடக்குதுன்னு. ஐயோ, பார்த்து குடிசை எரிஞ்சிருச்சு.
எப்படிடா எரியுது?
உங்க பவர்ல தான் பாஸ் எரியுது.
அடே பவர்ல எரியலடா, இப்ப போனானே ஜவலி, அவன் செஞ்ச டவர்ல எரியுதுடா.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்துல பாப்பீங்க, பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய கூட்டணி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆறு காரும் ஆறு காரும் ஆறு காரும் கைப்பற்றுவோம்.
பத்து தொகுதின்னு கூட தெரியலையேடா உனக்கு.
என்றா பாக்குற துப்புறானேனா? உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன்.
ஏன்னா நான் வந்து சரித்திரத்தை மறைத்து பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. சரித்திரம் என்ன சொல்லுதோ அதை சொல்றேன். நான் யாருடைய அடிமையும் கிடையாது. கும்பிடு போட்டுக்கிட்டு அவங்க சொல்ற கருத்துல ஏத்துக்கணும் அவசியம் இல்லை.
கவர்மெண்ட் ஜாப் ரிசைன் பண்ணிட்டு போறாரு இவரு. சோரி புடிச்ச மொன்ன நாயி அந்த முக்குல போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது. அதுக்கு லவ்ட்ட பாரு.
ஜிஎஸ்டின்னா கூட்ஸ் சர்வீஸ் டாக்ஸ், அதானே அதுக்கு அர்த்தம்.
எனக்கு தெரியாது சிவா ஜி.
கூட்ஸ்ன்னு என்னங்க? பெரிய பெரிய பொருள் போனதானங்க கூட்ஸ். ரெண்டு இட்லி ஹோட்டலில் துண்ணா ஜிஎஸ்டி போடுறீங்களே, அட எடைய ஊர்த்தாலி அர்த்தவனுங்களே.
எப்படி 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 சார், புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
புரியலையா தம்பி?
கூட்ஸுக்கு தானேங்க வரி போடணும். ரெண்டு இட்லி ஹோட்டலில் துண்ணா வரி போடுறீங்களே, நியாயமாடா?
எதுக்குடி ஃபைவ் ஹண்ட்ரட்? நீ கக்கூசுக்கு போனதுக்கு.
இதெல்லாம் வந்து என்னாச்சு, சின்ன சின்ன பாலிஷ் பட்டுற, ஸ்டீல் பட்டுற, சின்ன சின்ன கடை, இந்த சுவிட்ச் பாக்ஸ் கடை, நட்டு போல்ட்டு கடை, டர்னர் கடை, இதெல்லாம் ஒரு ஐயாயிரம் கம்பெனி மூடிட்டாங்க.
வேணாம் சிவாஜி. வேணாம் சிவாஜி.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க ஆட்சி அமைப்போம் அப்படின்னு அண்ணாமலை இன்னும் கான்பிடண்டா இருக்காருல்ல.
அப்ப அவரை ஏதாவது எங்கேயாவது கொண்டு போகணும்.
இது இந்தியால இருந்து வந்திருக்கிற ஒரு வினோதமான கேஸ். தலையில இங்க பலமா அடிபட்டதால இது வரைக்கும் நடந்ததெல்லாம் மறந்துட்டான்.
எங்க கொண்டு போறதுங்கிறது பத்திரிகையாளர்களே முடிவு பண்ணுங்க.
வர ஆத்திரத்துக்கு உங்க எல்லாரையும் சூளத்தாலேயே குத்தி மூலத்தை வர வச்சிருவேன்.
இல்ல, நம்ம கட்சி வளரவே இல்ல அண்ணாமலைனால எந்த
வளராது, வளராது, வளருவதற்கான வாய்ப்பு இல்லை.
எல்லாரும் ஒரே இடத்துல உட்கார்ந்து வேலை செய்யாம தனித்தனியா பிரிஞ்சு வேலை செய்யணும். நம்மள பார்த்தா யாருக்கும் டவுட் வரக்கூடாது.
நம்ம முகத்தை எல்லாம் பார்த்தா யாருக்குமே டவுட் வராது.
மத்திய தொகுப்பிலிருந்து மாநிலங்களுக்கு நிதி விடுவிக்கப்பட்டு விட்டது. ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் கோடி யாருக்கு கொடுத்திருக்காங்கன்னா, ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் கோடி மொத்த நிதியில இருபத்தையாயிரம் கோடி இந்த உத்தரப்பிரதேசத்துக்கு அறிவிச்சிருக்காங்க. வெறும் நாலாயிரத்தி எழுநூறு கோடி தமிழ்நாட்டுக்கு.
Office possible nonsense fellows. Estimate sorry sir.
என்ன sorry?
Same sorry sir.
Nirmala Sitharaman நிதியமைச்சராக இருந்து என்ன பிரயோஜனம்?
இந்த மங்கையர்க்கரசியை மறக்க முடியுமா? உன்னையெல்லாம்.
அடிக்கவே இல்ல, அலற.
பன்னிரெண்டாம் தேதி பொறுப்பேற்கிறார், பதிமூணாம் தேதி விடுவிக்கிறாங்க. தமிழ்நாடை பாரபட்சமாக பார்க்கிறார்கள், பாராமுகமாக நடத்துகிறார்கள். உனக்கு எப்படி ஓட்டு போடணும்? ஏன் ஓட்டு போடணும்?
இழுத்து தெருவுல விட்டு போறான். இங்க வேற கை வேற நடக்குது, சொன்னா கேளு. தவறு இவரி மேல விழுந்தா அநியாயமா ஒரு உசுறு போயிருமியா.
உங்களுக்காக, உங்கள் நன்மைக்காக, உங்கள் நலனுக்காக இந்த உயிரையும் விட தயாராக இருக்கிறேன்.
இவரை தெரியல, டேய் இவரை தெரியல, இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
அரசியல் கட்சி தலைவர்களோட போட்டோ காட்டுறேன், அதுல உங்களுக்கு யார் பிடிச்சிருக்கோ சொல்லலாம், அவங்கள பத்தி எதனா தெரிஞ்சாலும் சொல்லலாம். சரியா? இந்த பாரு,
இவர் பேர் வந்து seeman.
யாரு பிடிக்கும்?
எனக்கு இவரை ரொம்ப பிடிக்கும்.
பாலுக்கும் கள்ளுக்கும் வித்தியாசத்தை குழந்தைகள்ட்ட கேட்டா தெரியுமா தம்பி?
விழித்துக் கொள்ளுங்கள். விழிப்புணர்வே விடுதலையின் முதல் படி. இவர்களுக்கு எதற்காக நாம் வாக்கு தர வேண்டும்? ஒரு நொடி யோசி. திமுகவுக்கு
சொல்லி தொலைகடா மங்குனி பயல்களா.
இல்ல சார், ஒரு வர உங்க மூஞ்சி மூஞ்சலி மாதிரி இருக்கு.
மூஞ்சலி மாதிரி இருக்கா?
என்ன இந்த இந்த மூணு ஆண்டுகளில் அவர் சாதிச்சது என்ன? இந்த இந்த மூணு ஆண்டுகளில் அவர் சாதிச்சது.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
சிங்கமா? எங்க? என்னைய பார்த்தா சிங்கம் மாதிரியா தெரியுது?
நீ தோக்கடிடா, உன் நிலத்துல அவனை வீழ்த்துறா. வீழ்த்த அப்பதான் யோசிப்பான். எப்படி யோசிப்பான்? ஏன் நம்ம தோற்றம், ஏன் நம்ம தோற்றம்?
விஸ்வரூபம் கமல் ரேஞ்சுக்கு யோசிக்கிறியாப்பா?
யாரென்று தெரிகிறதா, இவன் தீ என்று புரிகிறதா?
அறுபது வருஷம் ஆண்டு நம்ம அம்மாவை ஆயிரம் ரூபாய்க்கு கையேந்தி வச்சதை நீ பெருமை வச்சுக்கிற. நீ என்ன பிச்சைக்கார பயலா நீ?
என்ன அவனோட சுவாச காத்து கூட நம்ம மேல விழப்படாது. ஆத்துக்கு போய் தலை முழுகலாம் வாங்கோ. பாவி சண்டாள.
இந்த காசை எங்க இருந்து எடுத்தாங்க கேட்க மாட்டியா? இந்த காசை எங்க இருந்து எடுத்தாங்க கேட்க மாட்டியா?
என்னடா பேச்சு?
எத்தனை தடவை தான் நடிக்கிறது சடைய.
உலகத்துக்கு சோறு போட்ட நீ சோறு வடிச்ச தண்ணிய ஆறா ஓடியதுங்க அப்படி இருந்த நீ
தாய் பிராடு சம்பந்தம் இல்லாமத்தான் எப்போவும் பேசுவியா? சோறு வடிச்சு தண்ணி ஆறா ஒடிச்சாம், எங்கடா ஒடிச்சி?
ஆயிரம் ரூபாய் கையில் நிக்க, ஆயிரம் ரூபாய் மாசம் ஆயிரம் ரூபாய், ஒரு நாளைக்கு முப்பது ரூபா, முப்பது ரூபா நம்ம அக்காவால தங்கச்சியால அம்மாவால சம்பாதிச்சு.
இவர் சாதாரண ஆளே இல்ல, தாதாக்கெல்லாம் தாதா, டானுக்கெல்லாம் டான் டான்.
பிச்சைக்கார தலைவர் அவர்களே, பிச்சைக்கார தொண்டர் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் அம்மா தாயே வணக்கம்.
ஒரு நாள் என் அன்பு என் மக்களுக்கு புரிய வரும்போது
ஈழத்தில் அழிந்த இளைஞர்களை விட நாம் தமிழர் கட்சியால இங்க அழிந்த இளைஞர்கள் அதிகம்.
எனக்கு வாக்கு செலுத்துவார்கள், நான் வெல்லும். ஆக சிறந்த ஆட்சியை தமிழர் தாய் நிலத்தில் தமிழன் அறம் சார்ந்த ஆட்சியை நடத்துவேன்.
என்னுடன் படித்த சில விஞ்ஞானிகளை நான் விசாரித்த பொழுது ஒரு கொசு பதினாறாயிரம் முட்டைகளை இட்டு தள்ளுமாம்.
ஏய், உங்களை மிச்ச சொச்ச இல்லாம ஒழிச்சிட்டு தாண்டா நான் போவேன்.
மக்களே, இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ரெண்டு ரயில் ரயில் மோத வரும்போது அதை எப்படி தடுக்கிறது அப்படின்னு சொல்ல போகிறேன். ஜெய் மோடிஜி அப்படின்னு கத்துனீங்கன்னா அந்த ரயில் அப்படி நின்றும்.
இப்படி தான் ரயிலை நாம் நிறுத்தணும். இது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, modi வந்து கடவுளுடைய அவதாரம். அவர் நினச்சா முடியுமா? முடியும். ரொம்ப சிம்பிள்.
இட்லி, வடை, போண்டா, உப்புமா, அப்பம், சேவை, பொங்கல், பூரி, தோசை, மசாலா தோசை, ஆனியன் ரோஸ், நெய் ரோஸ், பெப்பர் தோசை, தயிர், ஊத்தப்பம், ரசம்.
சென்டர் ஃப்ரூட் நாக்கை நாட்டியமாட செய்யுமே.
ஒரு ஒரு இன்ஸ்டியூஷன், அந்த இன்ஸ்டியூஷன் பேர் நீங்களே பார்த்துங்க, நான் அதை ஃபுல்லாக போகிறேன். நாராயணனோ ஏதோ பேர், நாராயணன் இன்ஸ்டியூஷன் போட்டிருக்காங்க அந்த இன்ஸ்டியூஷன் பேர். அதுலேருந்து விளம்பரம் கொடுத்து பேப்பரில் மொதல் பக்கத்தில் அவ்வளோ பெருசாக இருக்கும். மொதல் பக்கத்தில் அவ்வளோ பெருசாக விளம்பரம் கொடுக்கணும்னாக்கா எத்தனை லட்சங்கள் செலவாகும். இப்போ கல்வி சொல்லி கொடுக்குறவன் அவ்வளோ லட்சங்கள் கொடுத்து விளம்பரம் பண்ணுறான். அது இங்கே மேட்ரு இல்லை.
ஓவராத்தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
அது நல்லா கவனிங்க. First rank, second rank, eleventh rank, sixth ரேங்குன்னு சொல்லிட்டு அந்த ரேங்க் எங்கள் இன்ஸ்டியூட்டில் படித்தவங்களாம் இவங்கெல்லாம் இத்தனை இத்தனை ரேங்கில் பாஸ் பண்ணியிருக்காங்கன்ட்டு அதை விளம்பரம் பண்ணுறாங்க. அதில் ஃபஸ்ட்டு போட்டிருக்கவனுடைய ஃபோட்டோ ஃபஸ்ட்டு ரேங்க் அதை போட்டிருக்காங்க ஃபஸ்ட்டு. அதில் ஒருத்தனுடைய ஃபோட்டோ போட்டிருக்கு. அவன் ஃபோட்டோவை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி பதினோராவது ரேங்க்கு அவனே போட்டிருக்காங்க. அது எப்படி ஒரே ஒரே ஆள் எப்படி ரெண்டு ரேங்க் வாங்க முடியும்?
இவன் தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி பைத்தியமா நடிச்சிட வேண்டியதான்.
நீட்டு சொல்லி கொடுக்குற இன்ஸ்டிடியூஷன் கொடுக்குற விளம்பரத்திலேயே அவ்வளவு தில்லு முள்ளுனாக்கா அவங்களால எப்படி ஒரு நீட் எக்ஸாம் நடத்த முடியும்?
டேய், இதெல்லாம் எங்கடா உட்கார்ந்து எழுதிட்டு வர்றீங்க? இவ்வளவு வச்சுக்கிட்டு இங்கேயே வேலை பாக்குற, பேசாம அரசியல்வாதியா போக வேண்டியதானே?
அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.